தோழர்களே, நானும் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிஜேபியும் நாம் தமிழரும் ஒன்று, இதை அறியாதவன் வாயில மண்ணுன்னு. நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி என்னன்னா தமிழ் சப்டைட்டிலோட வந்திருக்கிற பிஜேபி, அவ்வளோதான். ஆரம்பத்தில் தம்பிகள் இதெல்லாம் தெரியாமல் தான் போய் நாம் தமிழரில் உளுந்துடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் போக போக தான் தெரியுது, நம்ம நேரடியாக பிஜேபின்னு சொன்னால் செருப்படி உழுவோம், அதனால் தமிழ் படுத்தப்பட்ட பிஜேபிங்கிற கட்சிக்கு போய் சேர்ந்துட்டோம்னா நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாங்கிறதுக்காக தான் அங்கே இருக்காங்கிறது. இப்போது இந்த சாட்டை துரைமுருகன்கிறவன் கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்து வச்சுருக்கான். ஆனால் பாருங்கள், இதுக்கப்புறமும் இந்த தம்பிகள் வந்து இதுக்கெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் நம்மளும் பிஜேபிக்கு தான் வேலை செய்கிறோன்ட்டு. எப்படியும் அதை வெளியில் சொல்ல முடியாது. அதனால தான் இந்த தமிழ் தேசியம், குடிப்பெருமை, குடிதேசியம் அப்படிங்கிற உருட்டெல்லாம். ஒருத்தன் திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஆனால் இந்த தம்பிகளுக்குள்ளே இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்று தான். திமுகங்கிற கட்சி குறைஞ்சபட்சம் இந்த ஜாதிய செட்டப்புகளுக்கு எதிராக இருக்குது. அது ஒரே காரணம்தான். இதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது. அண்ணன் வந்து மாற்றத்தை கொண்டு வந்துடுவார், அண்ணன் வந்து தமிழ் தேசியத்தை நிலைநாட்டி ஈழத்தை பெற்று கொடுத்துருவாரு, ஆடு மாடு மேய்க்கிறவங்கள விவசாயம் பண்ணுறவங்களெல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக மாற்றிடுவார், நெய்தல் படையை கட்டி கச்சத்தீவை மீட்டுட்டு வந்துடுவார், உலக வங்கிட்டிருந்து வாங்கின கடனுக்கு மஞ்ச நோட்டீஸ் நீட்டிடுவார், நீட்டை எதிர்த்து மெடிக்கல் காலேஜுக்கெல்லாம் பூட்டு போட்டுருவார் அப்படின்னு நம்பிக்கிட்டு அந்த பக்கம் சுற்றிக்கிட்டு திரிஞ்சிங்கன்னா, ஒரு படத்தில் செந்தில் கிரீஸ் டப்பாவை எட்டி உதப்பார்ல, அந்த மாதிரி உதப்பட போகிறது நீங்களாக தான் இருக்க போகிறீங்க. Wait and see.